நம்ம தூத்துக்குடி மாநகராட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து தொடர்ந்து வீடியோக்கள் வாயிலாக மாநகராட்சியோட கவனத்திற்கு கொண்டு போயிட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம இப்போ வந்து தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தோட முன் முகப்பில் இருக்கக்கூடிய கண்ணாடிகளும் அதில் இருந்த பெயர் பலகையும் சேதமடைஞ்சுன்னு சொல்லிட்டு கடந்த ஜூலை மாதம் புகார் கொடுத்துருந்தோம். அதன் அடிப்படையில் அங்கேருந்து அந்த தமிழ் பெயர்கள் வந்து சரி செய்யப்பட்டிருக்கு. அதற்கு மாநகர மேயர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கண்ணாடிகள் இது வரைக்கும் மாற்றம் செய்யப்படலை. ஆனால் தூத்துக்குடி மாநகராட்சியோட மைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் திரும்ப மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று பளபளன்னு ஜொலிக்குது. அதே நேரத்தில் வடக்கு மண்டல அலுவலகம் அந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி இது வரைக்கும் சீர் செய்யப்படாது உள்ளபடியே வருத்தமளிக்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டலத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சாலையானது தூத்துக்குடி மாநகராட்சி எல்ஆரின் படி என்ன அளவு இருக்குது அப்படிங்கிறத மாநகராட்சி ஆணையர் அவர்கள் உடனடியாக ஆய்வு செஞ்சு அந்த இடத்துல ஆக்கிரமிப்புகள் இருப்பின் உடனடியாக அதை அகற்றணுன்ட்டு இந்த வீடியோ வாயிலாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அதோடு மட்டுமின்றி தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட WGC road, தற்போது வஉசி சாலை என்று அழைக்கப்படக்கூடிய பகுதிகளில் வண்ணக்கற்கள் பதிக்கக்கூடிய பணிகளானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வண்ணக்கற்கள் பதிக்கும் பணியினால் யாருக்கு என்ன லாபம், பொதுமக்களுக்கு எந்த மாதிரியான பலன் அளிக்கும் அப்படிங்கிறத மாநகராட்சி ஆணையர் கண்டிப்பாக தெளிவுபடுத்தணும். ஏன் கேட்குறோம் அப்படின்னா, தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஸ்டேட் பேங்க் காலனி அறுவரி ரோட்டில் இதே மாதிரி ஒரு பக்கம் ஃபேவர் பிளாக்கு, அதாவது வண்ணக்கற்கள் பதிச்சிருக்காங்க. ஆனால் கடந்த மழையின் போது அந்த வண்ணக்கற்களின் மீது மழைநீர் தேங்கி பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துச்சு. அதே போன்று இப்போ இந்த பகுதியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய வடிகால் முறையாக செயல்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கக்கூடிய அந்த சூழலில் அந்த இடத்துல வண்ணக்கற்கள் பதிக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல கண்டிப்பாக மழைநீர் வெளியேறாமல் அந்த இடத்துல மழைநீர் தேங்கி அங்கே இருக்கக்கூடிய சாலையோர வியாபாரிகளுக்கும் அங்கே வணிகம் செய்யக்கூடிய வணிகர்களுக்கும் கண்டிப்பாக அது பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் அவர்கள் ஒரு திட்டத்தை வகுக்கிறதுக்கு முன்னுக்கூட்டி அந்த திட்டத்தினால பொதுமக்கள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத முறையாக ஆய்வு செஞ்சு திட்டமிட்டு அந்த பணிகளை தொடங்கணும்னு நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம். ஏன்னா தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் 3 மீட்டருக்கு குறைவாக இருக்கக்கூடிய நிறைய சாலைகள், அந்த சாலைகள்லாம் ஃபேவர் பிளாக் சாலை அமைப்போம் அப்படின்னு இது வரைக்கும் தார் சாலை அமைக்கப்படாமல் இருக்குது. அந்த இடங்கள்லாம் இந்த வண்ணக்கற்கள் பதிக்கிற பணியை அங்கே செஞ்சால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சாலை வசதி கிடைச்சி அடிப்படை வசதி கிடைச்சிங்கிற ஒரு திருப்தி கண்டிப்பாக அந்த மாநகர மக்களுக்கு கிடைக்கும். ஆனால் தொடர்ந்து மாநகராட்சி ஆணையரோட இந்த மாதிரியான திட்டமிடப்படாத செயல்பாடுகளால் மாநகராட்சி நிர்வாகத்தின் மீதும் தமிழக அரசின் மீதும் பொதுமக்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்படுகிறது. உடனடியாக மாநகராட்சி ஆணையர் விழித்து கொண்டு முறையான திட்டமிட்டு பொதுமக்களுடைய வரிப்பணம் வீணாகாத வகையிலான திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.